எதை சொல்ல எதை சொல்லாம இருக்குன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா அவ்வளோ இருக்கு. தேவையான நேரத்தில் தேவையான போஜனம் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கு. ஜீசஸ். மதுரைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிருந்தேன். சாப்பாட்டு நேரம் கொத்து பரோட்டா, இட்லி, இடியாப்பம், சிக்கன் கிரேவி, எதை விட எதை. நான் எங்கேயும் கொத்து பரோட்டா ஃபங்க்ஷன் வீட்டில் போட்டதை பார்த்ததில்லை, அங்கே தான் பார்த்துருக்கேன். திருப்தியாக சாப்பிட்டோம். முடிச்ச உடனே அது என்ன வச்சுருந்தாங்க? பாதாம் பால். ஜீசஸ். பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஆளுகை செய்து நடத்துகிறார். நான் முந்தைய நிலைக்கு போக விரும்புகிறேன். ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான். இந்த அபிஷேகத்தில் தான் ட்ரிபிள விரும்புகிறேன் நான். இந்த அபிஷேகத்தில் தான் ட்ரிபிள விரும்புகிறேன். ஆவியானவர் உங்களுக்கு துணை செய்வாராக. கடந்த வாரம் சொன்னேன், பற்றி எரிய என்னெல்லாம் பண்ணணும், ஒரு மரியலை போல இரு, ஒரு பேதுரு போல இரு அப்படின்னு சொன்னேன். இன்னொரு நம்பர் இருக்கிறாங்கன்னு சொன்னேன். என் பிள்ளைகளும் கேட்டாங்க, அப்பா அந்த நம்பரை சொல்லுங்க.
Jesus.
கண்டுபிடிச்சிக்கோன்னு சொன்னேன். கண்டுபிடிச்சிக்கோ.
ஜீசஸ்.
அவரை பற்றி தான் கொஞ்சம் தான் சொல்ல போகிறேன், ஃபுல்லெல்லாம் சொல்ல முடியாது, டைம் இல்லை. கொஞ்சம் தான் சொல்ல போகிறேன்.
ஜீசஸ்.
மூணு விதமான அபிஷேகம்,
ஷாகாராபாசியாந்தரா மாராகாதானாசியா.
மூணு விதமான அபிஷேகம். பேரை சொல்ல மாட்டேன், அந்த பேரும் உங்கள் மூலமாக வரப்போகுது, உங்கள் மூலமாக தான் வரப்போகுது.
Jesus.
ஒரு சில சம்பவங்களை சொல்லுவேன், பேரை நீங்க தான் சொல்ல போறீங்க. Jesus, Jesus, Jesus. ஆவியானவர் உங்களை ஆளுகை செய்வாராக.
Amen.
Jesus, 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 Jesus. அசுத்த ஆவிகளை துரத்திக்கிட்டு இருந்தாங்களாம். நாங்க அவங்கள தடுத்தோம்னு சொல்றாரு. இல்ல, தடுக்காத, அவனை விட்டுரு. நமக்கு விரோதமா இல்லாதவன் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறான். ஒரு காரியம். இன்னொன்னு, சமாரியா வழியாக எருசலேமுக்கு கடந்து போகும்படி சீசர்களும் இயேசுவும் கடந்து போறாங்க. அப்போ இந்த சமாரியர் ஏத்து கொள்ளல. அப்போ சொல்றாரு, இயேசுவே, இந்த வானத்திலிருந்து எலியா அக்கினி இறக்குனது போல இந்த அக்கினி இறக்கி இந்த ஜனங்களை அழிக்க உமக்கு சித்தமா, நாங்க கட்டளையிட உமக்கு சித்தமான்னு கேட்கிறாரு.
Yes.
இல்லப்பா வேண்டாம், நீங்க என்ன ஆவி உடையவர்கள் என்று அறியாமல் இருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டாரு.
Arakabase. Yes. Yes.
என்ன ஒரு சம்பவம். இப்ப பேர உங்களுக்கு கிளிக் ஆயிரும், இப்ப பேர உங்களுக்கு கிளிக் ஆயிரும், கரண்ட் புடிச்சிருவீங்க.
Amen. இடிமுழக்க மக்கள்.
ஆமா, அந்த ராபோஜனத்துல எல்லாரும் இருக்கிறாங்க. உங்களில் ஒருவன் என்ன காட்டி கொடுப்பான்னு சொன்னாரு. எல்லாரும் கேக்குறாங்க, அவன் யார், அவன் யார் கேக்குறாங்க. இவனை
இடிமுழக்க மக்கள். பவர்நகேஷ், பவர்நகேஷ், பவர்நகேஷ்.
Yes, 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 yes.
இடிமுழக்க மக்கள், இடிமுழக்க மக்கள், இடிமுழக்க மக்கள், இடிமுழக்க மக்கள், இடிமுழக்க மக்கள், இடிமுழக்க மக்கள், இடி முழக்கம், இடி முழக்கம், இடி முழக்கம்.
Glory, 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 glory.
S, நீ யாரு தெரியுமா? இடி முழக்க மக்கள் ஒருவன். இடி முழக்க மக்கள். பவர்நகேஷ், பவர்நகேஷ், பவர்நகேஷ். உன்னை பார்த்து கர்த்தர் சொல்றார், பவர்நகேஷ், பவர்நகேஷ்.
Yes. ஆராதனை, ஆராதனை, அப்பா அப்பா, உங்களுக்கு தான் ஆராதனை,
Jesus.
ஆராதனை, அப்பா அப்பா, உங்களுக்கு தான்.
அவன் பேர் என்ன? சத்தமா தான் சொல்லுங்களேன். எஸ் எஸ், யோவான். அவன் பேர் யோவான்.
எஸ்.
சீசர்கள்ல விசேஷமானவன். போன வாரம் சொன்னேன், பேதுரு விசேஷமானவன். பேதுரு பேரு சீமோன். அவனுக்கு பேரிட்டது யாரு? இயேசு. இந்த யோவானுக்கும் ஒரு பேர் வச்சாரு, அதுதான் பௌர்ணகேஸ்.
ஆமென்.
அதுதான் பௌர்ணகேஸ்.
ஆமென்.
இடி முழக்க மக்கள். யாக்கோபையும் சேர்த்து வச்சாரு, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும், யாக்கோபு யோவான். இந்த இடி முழக்கம்ங்கிற பேரை ஏன் வச்சாரு? அபிஷேகத்துல இவன் எந்த லெவல் அப்படிங்கிற மட்டும் சொல்லி முடிக்க போறேன். நான் எல்லாத்தையும் சொல்ல முடியாது, ஒரு காரியம் மட்டும் சொல்லி என்ன போறேன், முடிக்க போறேன். ஜீசஸ். பழைய ஏற்பாட்டுல அழகா கற்றுக் கொடுத்தாங்க, பரிசுத்த ஆவியானவர் கற்றுக் கொடுத்தாரு. ஒரு சாமுவேலை அண்ணலுடைய ஜெபத்தின் மூலமாக என்ன செஞ்சாரு? எழுப்புனாரு. ஜீசஸ் ஜீசஸ். இந்த யோவான் இந்த 12 பேர்ல விசேஷமானவன். எல்லாருக்கும் ஒரு குடும்பம், மேரேஜ் லைஃப்னு ஒண்ணு இருந்துச்சு. அந்த யோவானுக்கு இல்லை. அது ஏன் இல்லாம இருந்துச்சு? அதுவும் எனக்கு ஆவியானவர் சொல்லி தந்தாரு. ஜீசஸ். இப்போ இயேசுவும் அவளோடு இந்த சீசர்கள் 12 பேரும் ஒரு இடத்துக்கு போறாங்கன்னு வச்சுக்கிடுமே. ஒரு இடத்துக்கு போறாங்க, விருந்து வீட்டுக்கு தான் வச்சுக்குவோம். விருந்து அப்ப இயேசுவோட சேர்த்து எத்தனை பேரு?
13 பேர்.
13 பேர். இயேசுவோடு சேர்த்து 13 பேர். பந்தியில 13 சேர் போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க. 13 பேர் உட்காருவதற்கு. நம்ம எக்ஸாம்பிள் தான் சொல்றேன், அதிகமா போட்டிருக்கலாம்,
ஜீசஸ்.
எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். இந்த யோவான் மட்டும் அவருக்குரிய சேர்ல என்ன செய்ய மாட்டாரு? உட்கார மாட்டாரு.
இயேசுக்காக வைராக்கியமா அவர் நின்னாரு. வானத்திலிருந்து அக்கினி இறக்குங்க, எலியா செஞ்ச போல செய், கட்டளையிட எங்களுக்கு சித்தமா. இதெல்லாம் வைராக்கியம், பக்தி வைராக்கியம். நம்மகிட்ட சேராதவன் ஒருத்தன் அசுத்தாவி துரத்துறான், அவனை தடுங்க. இதெல்லாம் பக்தி வைராக்கியம். இயேசு மேல இருக்கிற ஒரு நேசத்தை வெளிப்படுத்துனான். இப்போ 13 சேரு இருக்குது. அவருடைய ஸ்தானத்துல அவருடைய சேர்ல அவர் என்ன செய்ய மாட்டாரு? உட்கார மாட்டாரு. அது அவரோட ஸ்டைலு. அப்ப எங்கெங்க உட்கார்ந்து சாப்பிடுவாரு? அவர் எங்க இருப்பாரு அப்படின்னா, இயேசு இருக்கிறார்னா அவர் மாட்டி மேல உட்கார்ந்து அவர் மார்புல சாஞ்சிக்கிட்டு இருப்பாரு.
அவர் மார்பிள மார்பிள சாய். எஸ் எஸ்
இயேசு இருந்த ஃபயர், இயேசு இருந்த அக்கினி மார்புல சாஞ்சிட்டு இருந்த இந்த சின்ன யோவான் மேல.
எஸ் ஆ எஸ்.
எத்தனை பேருக்கு பாஸ் ஆகுதுன்னு தெரியல, எத்தனை பேருக்கு இது கனெக்ட் ஆகுதுன்னு தெரியல.
ஷகரா மா கா தா ரா.
ஜீசஸ் ஜீசஸ். அடுத்த சேர்ல உட்கார்ந்தா, பக்கத்துல நின்னா என்ன செய்ய முடியாது? மார்பிள சாய்ந்து இருக்க முடியாது, முடியவே முடியாது.
ஆமென்.
அவன் சேர்ல உட்கார்ந்து அவர் மடியில இருந்தா மட்டும்தான் அவர் மார்பிள இருக்க முடியும்.
ஆமென்.
எப்போதாவது இல்லைங்க, அவன் எப்பவும் மார்பிள தான் சாஞ்சிருந்தான்.
ஆமென்.
அதனாலதான் தன்னுடைய சரீரத்தை ஒரு ஸ்திரீக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கர்த்தர் என்னேச, நான் மணவாளன், நான் மணவாட்டி, அவர் மணவாளன், என்னுடைய சரீரம் அவருக்கு தான் சொல்லிட்டு அவன் மேரேஜே பண்ணல, மேரேஜே பண்ணல.
எஸ்.
ஜீசஸ் ஜீசஸ். சரித்திரம் சொல்லுது, இந்த யோவானை கொல்லணும்னு சொல்லிட்டு கொதிக்கிற எண்ணெய் சட்டியில தூக்கி போட்டாங்களாம்.
ஆமென்.
எண்ணெய் சட்டியில தூக்கி போட்ட யோவான் உள்ள விழுந்தாரு, எண்ணெய் வெளியே தெரிச்சுது. தூக்கிட்டு போனவங்க மேல பட்டு பல காயம், பயங்கரமான காயம். ஆனா யோவானுக்கு என்ன செய்யலையா?
ஒரு சேதம் இல்லை.
ஒரு ஏன் ஏற்கனவே ஃபயரியா உள்ள இருக்குது.
ஆமென்.
ஏற்கனவே மார்பிள சார்ந்திருந்த அந்த ஃபயர் இவர் மேல பாஸ் ஆயிட்டு அந்த ஃபயரோடு இருக்கிற இந்த சின்ன யோவானுக்கு எப்பேற்பட்ட உலக அக்கினியை பார்த்தாலும் சேதப்படுத்த முடியாது, சேதப்படுத்த முடியாது.
ஆமென். ஆ ரா கா லா சே கல் பா ரா தீரா வாலா மனா மனா ஷால் மனா தீரா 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 தீரா. எஸ். ஆமென். ஆமென். ஆமென்.
எஸ் எஸ். இந்த யோவானை பத்தி நிறைய விஷயம் பரிசுத்த ஆவியானவர் எனக்கு கற்றுத் தந்தார். கர்த்தருக்கு சித்தமானா
வர்ற நாட்கள்ல
வர்ற நாட்கள்ல பார்க்கலாம்.
ஆமென்.
எஸ் எஸ். ஆராதனை ஆராதனை. அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை, ஆராதனை உங்களுக்கு தான். Jesus, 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 Jesus. எல்லாவற்றையும் சொல்லணும்னு எனக்கு ஆசை. ஏற்கனவே பலவிதமான போஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது உங்க உடம்புல செட் ஆகணும். அதாவது சும்மா சொல்லிட்டு அப்படி என்ஜாய் பண்ண போறதுக்கு இல்லை, அப்படி அனுபவமாக்கணும். தன்னுடைய வாழ்க்கையில அனுபவமாக்கணும். ப்ராக்டிக்கலா செய்ய வைக்கணும்னு எனக்கு ஆசை. டைம் இல்லை. மார்பில் எப்படி சாஞ்சு இருந்திருப்பாரு. ப்ராக்டிக்கலா அனுபவமா செய்யணும்னு ஆசை. Jesus, Jesus. நல்ல சாமுவேலை பத்தி பரிசுத்தாவியானவர் சொல்லியிருந்தா, தாவீதை பத்தி சொல்லியிருந்தா, யோவானை பத்தி லைட்டா டச் பண்ணியிருக்காரு. லைட்டா அவர்கிட்ட இருந்த ஹோலினஸ், பரிசுத்தம் இந்த யோவானுக்குள்ள பாஸ் ஆயிடுச்சு. யோவானுக்குள்ள பாஸ் ஆயிடுச்சு. யோவான் விசேஷமானவன், நீயும் நானும் விசேஷமானவர். Jesus, Jesus.